விடுதலை புலிகளின் தலைவரையும் விடுதலை செய்திருக்க முடியுமல்லவா? சரத் பொன்சேகா ஆதங்கம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பின்னணியில் Rajapaksa குடும்பத்தினர் சந்தேகம் கொள்ளும் சாணக்கியன். குண்டு தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை கேள்விக்குள்ளாக்கும் உரிமை எதிர்க்கட்சிக்கு கிடையாது, சரத் வீரசேகர தெரிவிப்பு. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை மக்கள் மயப்படுத்துமாறு சிவில் சமூக அமைப்புகள் வலியுறுத்தல். ஜேவிபிக்கு கத்தோலிக்க வாக்குகள் இல்லை, பிரசன்ன ரணதுங்க திட்டவட்டம். மாலைத்தீவு நாடாளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி முகமது முய்சுவின் கட்சி அமோக வெற்றி. இழப்பீடு செலுத்துவதால் மாத்திரம் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கு நியாயம் கிடைத்துவிடாது. அவ்வாறெனில் இறுதி யுத்தத்தின் போது தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு இழப்பீட்டுத் தொகையொன்றை அறிவித்து விடுதலை செய்திருக்க முடியுமல்லவா என நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுப்பதற்கான முழுமையான அதிகாரம் வழங்கப்பட்டால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை நிலைநாட்டுவேன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை மேற்கொண்டவர்களைப் போன்றே அன்று ஆட்சியிலிருந்தவர்களும் பொறுப்பு கூற வேண்டும். ஜஹ்ரான் மாத்திரமன்றி அவருடன் தொடர்பினை பேணியவர்களும் உள்ளனர். அவ்வாறானவர்கள் அன்று நான் நாட்டில் இருக்கவில்லை என்று கூறிக்கொண்டிருக்கின்றனர். திட்டமிட்ட பின்னர் எவரும் சம்பவ இடத்தில் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. யுத்த காலத்தில் கூட இவ்வாறான புலனாய்வு தகவல்கள் கிடைக்கவில்லை. தினம், நேரம், இடத்துடன் தகவல்கள் கிடைக்காது. ஆனால் இவ்வாறான தகவல்கள் கிடைத்தும் பொறுப்பு கூற வேண்டியவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றனர். இவ்வாறான நபர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இழப்பீடு செலுத்துவதால் மாத்திரம் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கு நியாயம் கிடைத்துவிடாது. அவ்வாறெனில் இறுதி யுத்தத்தின் போது பிரபாகரனுக்கும் இழப்பீட்டுத் தொகையொன்றை அறிவித்திருக்க முடியும் அல்லவா? 500 மில்லியன் இழப்பீட்டுத் தொகையை அறிவித்து பிரபாகரனை விடுதலை செய்துவிடுமாறு அறிவிக்க முடியாதல்லவா? நாட்டில் தற்போதுள்ள சட்டம் போதுமானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல் பின்புலத்தில் Rajapaksa குடும்பத்தினர் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் வெளிப்படுவதாக மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நினைவேந்தலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
ஏன் இன்றும் ஒரு சர்வதேச ரீதியான ஒரு விசாரணை கூட செய்வதற்கு ஜனாதிபதி தயங்குகிறார் என்று சொன்னால், இது இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்கு பின்னுக்கு Rajapaksa குடும்பத்தினர்கள் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தை இன்னும் உறுதிப்படுத்தும் ஒரு விடயமாகத்தான் நான் பார்க்கின்றேன். அத்தோடு நாங்கள் இதையும் தாண்டி அன்று அந்த குண்டுவெடிப்பு நடந்த நேரத்திலே உங்களுக்கு தெரியும், கொழும்பு நீர்கொழும்போடு சேர்ந்து ஏன் மட்டக்களப்பிலே மட்டும், வடக்கு கிழக்கிலே 8 மாவட்டங்கள் இருக்கும் பொழுது ஏன் மட்டக்களப்பிலே மட்டும் ஒரு குண்டுவெடிப்பு நடந்ததுன்றதை எம்முடைய மக்கள் மிக அவதானமாக இதை பற்றி சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம்.
8 மாவட்டங்கள் வடகிழக்கில் இருக்கு. இலங்கையிலே ஏனைய மாவட்டங்களில் கொழும்பையும் நீர்கொழும்பையும் தவிர குண்டுவெடிப்பு நடக்கவில்லை. தமிழ் மக்கள் அதிகமாக வாழும், தமிழ் வாக்காளர் அதிகமாக இருக்குமே, ஏன் மட்டக்களப்பில் இந்த குண்டுவெடிப்பு நடந்ததுன்னு சொன்னால், பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு காணொலியிலே முன்னாள் பேச்சாளராக, அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கும் சிவனேஸ்வரை சந்திரகாந்தன் ஆகிய பிள்ளையானுடைய முன்னாள் ஊடக பேச்சாளர் அசாத் மௌலானாவுடைய அந்த வாக்குமூலத்திலே சொல்லப்படுற விடயங்களை பார்த்தால் என்னுடைய மக்களுக்கு அந்த உண்மை புரியும்.
உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரி நௌஃபர் மௌலவி என்பதை 3 சர்வதேச விசாரணைகள் உறுதிப்படுத்தியுள்ளன எனவும், குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் குறித்து கேள்வி எழுப்பும் உரிமை எதிர்க்கட்சிக்கு கிடையாது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை என்று குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகள் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய Rajapaksa வின் ஆட்சியிலும் கொண்டு செல்லப்பட்டது. குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் நிறைவடையவில்லை. ஆகவே இந்த சம்பவம் தொடர்பில் புதிய தகவல்கள் அறிந்தவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்து வாக்குமூலம் வழங்கலாம். குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளின் புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையில் சிறையில் உள்ள நௌஃபர் மௌலவி பிரதான சூத்திரதாரி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக பெயரிடப்பட்ட இப்ராஹிம் என்பவரின் இரு புதல்வர்கள் தற்கொலை தாரியாக மாறி குண்டு தாக்குதல்கள் மேற்கொண்டார்கள். அதுபோல் குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்ட தினத்தன்று தெமட்டகொட பகுதியிலுள்ள இப்ராஹிம் வீட்டுக்கு போலீசார் உட்பட பாதுகாப்பு தரப்பினர் சென்றபோது அவரது மருமகள் குண்டை வெடிக்க செய்து தனது உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். ஆகவே இவர்கள் உண்மையான சூத்திரதாரியை நன்கு அறிந்திருந்தார்கள். ஆகவே மக்கள் விடுதலை முன்னணியினர் இப்ராஹிமிடம் இவ்விடயம் தொடர்பில் வினவ வேண்டும். குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக நல்லாட்சி அரசாங்கம் தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்தியது. பயங்கரவாதி ஜஹ்ரானின் அடிப்படைவாத செயற்பாடுகள் தொடர்பில் நன்கு அறிந்திருந்தும் அதற்கு எதிராக எவ்வித நடவடிக்கைகளையும் அப்போதைய அரசாங்கம் எடுக்கவில்லை. முஸ்லிம் வாக்குகளுக்காக இஸ்லாமிய அடிப்படைவாத செயற்பாடுகளை அலட்சியப்படுத்தியது. இதன் விளைவாகவே குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. இதனால் உண்மையான முஸ்லிம்களும் பாரிய நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தார்கள் என்று சரத் வீரசேகர குறிப்பிட்டுள்ளார். முள்ளிவாய்க்கால் பேரவல நினைவேந்தல் எதிர்வரும் மே மாதம் 18ஆம் தேதி 15வது ஆண்டாக அனுஷ்டிக்கப்படவுள்ள நிலையில் பல்வேறு புதிய வழிமுறைகள் ஊடாக மக்கள் மயப்படுத்த வேண்டும் என சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் வலியுறுத்தியுள்ளனர். யாழ்ப்பாண புனித தெரேசா தேவாலயம் ஒன்றில் நேற்று சிவில் சமூக அமைப்புகளின் கலந்துரையாடலை தொடர்ந்து இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர்கள் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளனர்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். இந்த நினைவேந்தலை நாங்கள் பரவலாக மேற்கொள்ள வேண்டும் என்று பல்வேறு அமைப்புகளிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். ஏனென்று சொன்னால் இது வெறுமனே ஒரு நாள் நிகழ்வல்ல, மாறாக அதற்கு முன்பும் அதற்கு பின்பும் நாங்கள் இதனை விரிவாக நினைவு கூற வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே பலதரப்பட்ட மக்கள் எங்கள் மத்தியிலே காணப்படுகிறார்கள். புலமையாளர்கள் புலமைசார் செயற்பாடுகளில் ஈடுபட்டு தகுந்த ஆய்வுகள், நூல்கள், வெளியீடுகள் மூலம் இந்த விடயத்தை வெளிக்கொணர வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
கத்தோலிக்க மக்களை கொன்று குவித்த ஜேவிபிக்கு இம்முறை கத்தோலிக்க வாக்குகள் கிடைக்கும் என நம்ப முடியாது என நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். களனியில் நேற்று இடம்பெற்ற குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கு அரிசி வழங்கும் வைபவம் ஒன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஜேவிபியின் தேசிய பட்டியலில் இருந்த இப்ராஹிம் 3 மகன்களும் கொல்லப்பட்டனர். அதற்கு குழுக்களை நியமித்து விசாரணை நடத்தி நேரத்தை வீணடிப்பதில் அர்த்தமில்லை. இப்ராஹிம் இன்னும் உயிருடன் இருக்கின்றார். அவருடைய மகன்கள் ஏன் இப்படி செய்தார்கள் என்று அவரிடம் கேட்க வேண்டும். அதை அவர் நாட்டுக்கு சொல்வார் என்றால் எல்லாம் முடிந்துவிடும். ஈஸ்டர் தாக்குதலுக்கு காரணமானவர்களை தேசிய பட்டியலில் வைத்துக் கொண்டு விசாரணை நடத்துவதாக கூறும் ஜேவிபியை விட கேலிக்கூத்து இந்த நாட்டில் வேறு எதுவும் இல்லை. எனவே கத்தோலிக்க மக்களை கொன்று குவித்த ஜேவிபிக்கு இம்முறை கத்தோலிக்க வாக்குகள் கிடைக்கும் என நம்ப முடியாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த மாலத்தீவின் 20வது நாடாளுமன்ற தேர்தலில் அந்நாட்டின் ஜனாதிபதியான முகமது முய்சுவின் கட்சி அமோக வெற்றி பெற்றுள்ளது. நேற்றைய தினம் இடம்பெற்ற குறித்த தேர்தலில் ஜனாதிபதி முய்சுவின் கட்சியான மக்கள் தேசிய காங்கிரஸ் மொத்தமுள்ள 93 தொகுதிகளில் 66 இடங்களை வென்றுள்ளது. இது நாடாளுமன்றத்தில் 3/2 பங்காகும். இந்த வெற்றியை தொடர்ந்து முய்சு தனது சீன ஆதரவு செயற்பாடுகளை அதிகரிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.